என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. indrya muthu மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். பிரியமானவர்களே, இந்த நாட்களில் நம்ம உபவாசத்தின் மேன்மை என்று ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நம்ம பேசி வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு உபவாசத்தினுடைய மேன்மையை தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். 2வது 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன். இவருடைய ஃபாஸ்டிங்கை குறித்து ஏற்கனவே போன வாரம் நம்ம தியானித்தோம். அதில் எப்படிப்பட்ட ஃபாஸ்டிங், நிறைய பேர் ஃபாஸ்டிங் இருக்கும்போது நிறைய கேள்விகள் கேட்பதுண்டு. நான் சாப்பிடலாமா, ஜூஸ் குடிக்கலாமா, அல்லது டிஃபன் சாப்பிடலாமா, பழம் மட்டும் சாப்பிடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பதுண்டு. நல்லா கவனிங்க, ஃபாஸ்டிங் டேஸில் நமக்கு நிறைய விதமான உபவாசங்கள் உண்டு. நம்ம வெறும் மரக்கறியை மாத்திரம் நம்ம எடுத்து நம்ம கறி மீன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ற ஒரு ஃபாஸ்டிங்கும் உண்டு. அது மாத்திரமல்ல, ருசியானது எதுவும் எனக்கு இந்த டைமில் நான் எதுவும் இந்த 3 வாரம் ருசியானதை நான் சாப்பிட மாட்டேன், சாதாரணமாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற ஒரு ஃபாஸ்டிங் உண்டு. எனக்கு தெரிந்த ஒருவர் சொன்னார், நான் ஃபாஸ்டிங் டேஸில் நான் இனிப்பு எதையுமே நான் தொடர்றதில்லை அப்படின்னு சொன்னார். ஒரு சிலர் இப்படி இருந்திருக்காங்க, வெறும் ஜூஸை மாத்திரம் குடித்து ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ எதையோ ஒன்றை சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுல அதை ஃபாஸ்டிங்காக வேதமும் ஒப்புக்கொள்ளுகிறது. அதற்கு தான் இந்த தானியேல் 10:3 வாசிக்கிறேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை. ருசிகரமான அப்பத்தை புசிக்கலை, இறைச்சியையும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. இந்த ஃபாஸ்டிங்கில் இவர் அந்த பர்ஃப்யூம் யூஸ் பண்ணலை, பரிமள தைலத்தை யூஸ் பண்ணல. ஸோ நான் சென்ட் யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்கள், அதில் தன்னை தாழ்த்துவதற்கு இதையெல்லாம் ஒரு சில நிபந்தனைகளை தனக்கு தானே அவர் நியமித்துக் கொள்கிறார். இதெல்லாம் கர்த்தர் செய்ய சொன்னாரா அப்படின்ற கேள்வியை விட இப்படி ஃபாஸ்டிங் இருந்த பரிசுத்தவான்களை கற்றுக்கொள்கிறோம் பார்த்து, அல்லதான். அதனால் நம்ம இந்த நாட்களில் ஃபாஸ்டிங் இருக்கிறீங்களா, ஒரு நாள் சாப்பிடாமல் இருக்கிறதுல தப்பு கிடையாது.
ஒருவேளை தொடர்ந்து ஒரு 21 டேஸ் ஃபாஸ்டிங் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டுட்டு 2 வேளையை ஸ்கிப் பண்ணலாம். இல்லைனா சோறே தொடமாட்டேன், வெறுமையாக ஜூஸை மாத்திரம் குடிச்சிட்டு நான் இந்த 21 டேஸ் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திராமல் ஃபாஸ்டிங் இருந்து பிரயோஜனமே இல்லை. அப்போது நீங்கள் எத்தனை நாள் ஃபாஸ்டிங் இருந்தாலும் எவ்வளவு நேரம் தேவ சமூகத்தில் அமர்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமான காரியம். அப்போ இந்த 3 வாரமும் துக்கித்து உபவாசிக்கிற இந்த தானியேலுடைய ஃபாஸ்டிங்கில் 3 சம்பவம் நடந்தது. ஒன்று, 10ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனம், என் கண்களை ஏறெடுக்கையில் சணநூல் வஸ்திரம் தரித்த தமது அறையில் உப்பாசின் தங்க கச்சையை கட்டி கொண்டிருக்கிற ஒரு புருஷனை கண்டேன். அடுத்து 8ஆம் வசனம், நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன். அப்போ இந்த ஃபாஸ்டிங்கில் தானியேலுக்கு கிடைத்த 3 அனுபவங்கள்ல ஒன்று, கண்கள் திறக்கப்பட்டது. நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்க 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 உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும். 2 கொரிந்தியர் 4:4 இந்த மகிமையான இந்த பிரகாசமான சுவிசேஷத்தின் வெளிச்சம் அவங்க கண்களில் பிரகாசமாக இராதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்கள் மனதை குருடாக்குனான்னு வாசிக்கிறோம். அப்போது நிறைய நேரங்கள் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போதெல்லாம் நம்ம கண்களை திறப்பார். நம்ம அப்போ தான் நான் யார் தேவன் சமூகத்தில் நம்மளை ஆராய்ந்து பார்க்கவும் நம்மை இன்னும் சரிப்படுத்திக் கொள்ளவும் இது ஒரு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். எனவே நாம் யார் என்பதை தேவன் தெளிவுபடுத்துவார் ஃபாஸ்டிங் டேஸில். ஸோ கண்கள் திறக்கப்படும், தரிசனம் காண்போம், தேவன் வரப்போகிற காரியங்களை அறிவிப்பார். ஃபாஸ்டிங் இருங்களேன், தேவன் கண்களை திறப்பார். இரண்டாவதாக 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், அவருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டேன். ஃபாஸ்டிங் இருக்க இருக்க பொதுவாக பார்த்தீங்கன்னா சாப்பிடாம கிடந்தா காது அடைச்சிருன்னுவாங்க. ஆனால் ஆவிக்குரிய செவிகள், நம்முடைய ஆன்மீக செவிகள் திறக்கப்படுகிறது. தேவன் நம்மோடு பேசுவார். பல நேரங்களில் ஃபாஸ்டிங் இருந்து இருந்து நம்மளை ஒடுக்கி இந்த மாம்சத்தின் சத்தம் அடங்கி இந்த ஆவிக்குரிய மனுஷனுடைய அந்த சத்தம் அங்கே தெளிவாக நாம் கேட்கக்கூடிய அளவு கர்த்தர் அந்த காதை திறப்பார். அதனால தான் இங்கே இரண்டாவதாக கர்த்தர் காதுகளை திறந்தார். அப்போ கண் திறக்கப்பட்டது, செவிகளை திறந்தார். மூன்றாவதாக 11ஆம் 12ஆம் வசனத்தில் அங்கே பாருங்க, இவர் ஜெபிக்கிறார். ஜெபிக்கும்போது அங்கே தேவன் பதில் கொடுக்கிறார். பாருங்க, பிரியமான புருஷன் ஆகிய தானியேலே, நான் இப்போது உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தேன். ஆதலால் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாயிருந்து காலூன்றி நில் என்றான். இந்த வார்த்தையை அவன் என்னிடத்தில் சொல்லுகையில் நடுக்கத்தோடு எழுந்து நின்றேன்.
அப்போ கர்த்தர் பதில் கொடுக்கிறார். நீ அறிவை அடைகிறதற்கு உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன், அனுப்பப்பட்டு வந்தேன் அப்படின்னு இங்கே அவருக்கு வார்த்தை உரைக்கப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டு வசனத்தில் பரலோகம் திறக்கப்படுகிறது. இந்த ஃபாஸ்டிங் டேஸில் ஏறெடுக்கிற ஜபத்து நிமித்தம் பரலோகம் திறக்கப்படுகிறது. ஒன்று கண் திறக்கப்படுகிறது, இரண்டாவது செவிகள் திறக்கப்படுகிறது, மூன்றாவது பரலோகம் திறக்கப்படுகிறது. இந்த மூன்று அனுபவங்களையும் ஃபாஸ்டிங் டேஸில் கர்த்தர் நமக்கு தருகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உபவாசம் இருப்போம். தேவன் பரலோகத்தின் தேவன் பரலோகத்தை திறந்து நமக்கு பதில் அனுப்புவார். கண்ணை திறந்து தரிசனங்களை காண்பிப்பார். செவிகளை திறந்து தேவன் தமது சத்தத்தை நாம் கேட்க கிருபை பாராட்டுவார். இன்றைக்குரிய மனப்பாட வசனம் தானியேல் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை குறித்து கொள்ளுங்கள். தானியேல் 10:12. இந்த வசனத்தின்படியே தேவன் இந்த உபவாச நாட்களில் நமக்கு மிகுந்த பலனை கட்டளையிடுவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் ஃபாஸ்டிங் இருந்து இன்னும் உம்மை நெருங்கி கிட்டி சேர, உம்மை காண, உம் சத்தத்தை கேட்க, பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். உபவாசத்தின் மேன்மைகளை நாங்கள் தியானித்து வருகிற இந்த நாட்களிலே தொடர்ந்து நாங்கள் உபவாசத்தோடு உம்முடைய சமூகத்தை கிட்டிச்சேர கிருபை தாரும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.